நம்ம ஒரு மணி நேரம் உட்கார முடியாதா? அதை கம்பேர் பண்ணி பாருங்க. கொஞ்சம் கடினமா இருந்தாலும் கூட இந்த பாதையை பிடிக்காம வேற வழியே கிடையாது. மாயைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அது ஏற்படுத்துறது தான் இதெல்லாம். நீங்க வெளியில இருக்கிற வரைக்கும் தான் அந்த மாயை உங்களை வந்து பிடிச்சி இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உண்ட மயக்கம் தொண்டனுக்கு உண்டுன்ற மாதிரி தூக்கம் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். சாப்பிட்ட உடனே தூக்கம் வந்துடும். அப்போ அப்படியே மெல்லமா படுக்கணும்னு அனுபவங்கள் வர வர பாடத்துல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கூடி நிறைய செய்யணும், நிறைய இவ்வளவு விஷயங்கள் இருக்கே இதுலன்ற மாதிரி நிலைகள் மாறி. இட்டான் அறிந்திலன் ஏற்றவள் கண்டிலன், தட்டான் இருந்தும் ஒருவருக்கும் உரை உரைத்திலன், பட்டாங்கில் உள்ளபடி பரமனும் அங்குளன். பாடல்கள்லாம் அதிகமா பாக்குறது இல்ல, படிக்கிறது இல்ல. அப்படியே படிச்சாலும் சிலருக்கு அது புரியறது இல்ல.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
நம்ம அவங்கள எதுவும் அதை பத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை. அப்படியே உக்காந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம ஒரு மணி நேரம் உட்கார முடியாதா? அதை கம்பேர் பண்ணி பாருங்க. இப்போ ஒரு மணி நேரம் உட்காரணும். எல்லாமே கொஞ்சம் கஷ்டம்தான், எதுவும் ஈஸி கிடையாது, எல்லாமே கஷ்டம். கஷ்டப்படாம எதுவும் கிடைக்காது. அதுவும் இந்த பாதையில கொஞ்சம் கடினமா இருந்தாலும் கூட இந்த பாதையை பிடிக்காம வேற வழியே கிடையாது. அதனால இந்த பாடத்தை பிடிக்கணும். இதுக்கு என்ன காரணம், உங்களை இதெல்லாம் வந்து தடுக்கிறதுக்கு எது காரணம்னா அந்த மாயைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அது ஏற்படுத்துறது தான் இதெல்லாம். நீங்க வெளியில இருக்கிற வரைக்கும் தான் அந்த மாயை உங்களை வந்து பிடிச்சி இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கு. கண்ணில் தண்ணி ஊத்துறது, கால் வலி, இதெல்லாம் வந்து வெளியில இருக்கிற வரைக்கும் தான். உள்ள போயிட்டீங்கன்னா இது உங்களை ஒண்ணுமே பண்ணாது, உங்களுக்கு தெரியாது. கால் வலிக்கிறது, கண்ணில் தண்ணி ஊத்துறது, நீங்க முதல்ல நீங்களே வந்து இங்க இருக்க மாட்டீங்க. ஏன்னா ரொம்ப டீப்பா உள்ள போயிருப்பீங்க. மனம் அற்ற நிலையில நீங்க இருக்கும்போது உங்களுக்கு இந்த எந்த வலியும் தெரியாது. அது ரெண்டு மணி நேரம் ஆச்சா மூணு மணி நேரம் ஆச்சான்னு தெரியாது. முடிச்சிட்டு எழுந்துக்கும் போதுதான் டைம் பார்க்கும்போது ஐயோ மூணு மணி நேரம் உட்காந்துருக்கிறமேன்னு தெரியும். அப்ப என்ன அர்த்தம்னா கால் வலின்றது ஒரு மாயை, அது உண்மை கிடையாது. அந்த ரெண்டு மூணு மணி நேரம் கழிச்சு நீங்க வெளியில வரும்போது தான் உண்மை, ஐயோ கால் வலி தான். அப்பதான் உங்களுக்கு அதை பத்தியே ஒரு புரிதல் வரும். இது பழக பழக அது உங்களுக்கு கால் வலியா தோணாது. அதனால பாடத்தை சிறப்பா பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க. கால் வலியெல்லாம் வந்து உண்மை கிடையாது. பொய்யில போய் மாட்டிக்காதீங்க. இந்த பொய்யான நிறைய விஷயங்களை தான் நம்ம உண்மைன்னு நினைச்சிட்டு இது மாதிரிலாம் சிக்கிக்கிறோம். உண்மையான விஷயங்களை கோட்டை விட்டுறோம். அதனால உண்மையான விஷயம்ன்றது கால் வலி இல்லாதது, பொய்யான விஷயம்ன்றது கால் வலி இருக்கிற மாதிரியே காட்டுறது. சரியா?
வேற என்ன ஏதாவது சந்தேகங்கள்? இந்த ஃபுட்டுன்னா எண்ணெயை மட்டும் சாப்பிட வேணாம்னு சொல்லுமே தவிர மத்தெல்லாம் எந்த கட்டுப்பாடும் கிடையாது. ஃபுட்டு சாப்பிடலாம், எப்பவுமே சாப்பிட்டுட்டு இருக்க கூடாது. முடிஞ்ச அளவுக்கு அந்த மூணு வேளை சாப்பிட்டா போதும். அதுவே வந்து கொஞ்சம் கொஞ்சமா நாளடைவுல குறைச்சிக்கலாமே தவிர இப்போ ஓரளவுக்கு உங்களா உங்க வயசுல இருக்கிறவங்களாம் குறைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நார்மலா நீங்க சாப்பிட்டுக்கலாம். ஆஹ் ஏஜ்டுன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஃபுட்டுங்கெல்லாம் கூட கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். வேற எண்ணெய் மட்டும் வேண்டாம். ஏன்னா அது குணங்களை மாத்தும். முக்குணங்கள் இருக்கு இல்லையா? முக்குணங்கள் இருக்குல்ல, சத்துவகுணம், ரஜோகுணம், தாமச குணம். இந்த தாமச குணம் நல்லா மூக்கு பிடிக்க மூணு வேளையும் தின்னுட்டோம்னு வச்சுங்க, தாமச குணம் தான் இருக்கும். சும்மா அப்படியே கொஞ்ச நேரம் படுத்துக்கலாம், டயர்டா இருக்கும். சாப்பிட்ட உடனே உண்ட மயக்கம் தொண்டனுக்கு உண்டுன்ற மாதிரி தூக்கம் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். சாப்பிட்ட உடனே தூக்கம் வந்துடும். அப்போ அப்படியே மெல்லமா படுக்கணும்னு. ரெண்டாவது, ஒரு அளவுக்கு மீறி சாப்பிட்டுட்டோம்னா ரொம்ப தூக்கம் வந்தா சோம்பலை கொடுத்துரும். அதனால ஃபுட்டுல கொஞ்சம் லிமிட்டா இருங்க, ரொம்ப சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது அரை பங்கு சாப்பாடு, வயிற்றுல பாதி சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம், தப்பு கிடையாது. ஒரு கால் பாகம் தண்ணி, மீதி கால் பாகம் கேப் இருக்கணும். அப்பதான் அது வேலை செய்யறதுக்கான ப்ராசஸ், அது எல்லா ப்ராசஸையும் சீரா செய்ய முடியும். வாயை திறந்தாலே காக்கா வந்து கொத்துற அளவுக்கு சாப்பிட்டா ரொம்ப கஷ்டமா போயிடும். அதனால அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஃபுட்டுல கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும். நம்ம பாடம் அது மாதிரி. இது செய்ய செய்ய உங்களுக்கு வந்து அது பெருசா உங்களுக்கு அது இதுவா இருக்காது, உங்களுக்கே பழகி போயிடும். அதுக்கப்புறம் ஃபுட்டை பத்தி பெருசா நினைவு இருக்காது. இப்போ ஆரம்பத்துல தான் அப்படி இருக்கும், அதுக்கப்புறம் ஒன்றும் பெருசா இருக்காது. அதே சமயத்துல உங்களுக்கு தேவையான எனர்ஜியும் வந்து உங்களுக்கு இருக்கும். என்ன காரணம்னா அந்த ஆக்சிஜன் கொடுத்துரும். ஏன்னா அது மிகப்பெரிய எனர்ஜி, அதை வந்து அனுபவிச்சாதான் தெரியும் அவ்வளோ எனர்ஜி அது. அது நீங்க அதுவே உங்களுக்கு கொடுத்துரும். அப்போ ஃபுட்டெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிரும். அது குறைய குறைய இந்த எனர்ஜி கூட கூட உங்களுக்கு அந்த பாடத்துல டீப்பா போகும். நிறைய அந்த அனுபவங்களெல்லாம் நீங்க உள்வாங்க உள்வாங்கலாம். அனுபவங்கள் வர வர பாடத்துல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கூடிடும். நிறைய செய்யணும், நிறைய இவ்வளோ விஷயங்கள் இருக்கே இதுலன்ற மாதிரி நிலைகள் மாறி நீங்க வந்து ஒரு நாளைக்கு கூட இந்த பாடத்தை விட முடியாதுன்ற சூழ்நிலைக்கு வந்துடும். அதுக்கு நீங்க என்ன மனம் வந்து இந்த பாடத்தை விடாப்பிடியா பிடிவாதமா செய்யணும். ஏனோ தானோலாம் செய்தோம்னா பாடம் கை கொடுக்காது. ஆஹ் அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். நீங்க ஏன்னா உங்களுக்கு உங்களுக்கு பலனே அப்ப அதை எதிர்பார்த்து தான் வந்தீங்க. அதுல இருக்கக்கூடிய ஒரு பலனை எதிர்பார்த்து வந்து அந்த பலனை இழக்கும் போது அது பெரிய கஷ்டமாயிடும். அது உங்களை விட எங்களுக்கு பெரிய கஷ்டம்.
ஏன்னா ஒரு குருவா இருந்து பாடம் கொடுத்து அந்த பாடத்துல அவங்க தோத்துட்டாங்க, பாடத்தை சிறப்பா செய்ய முடியல அப்படின்றத அப்படின்னு வரும்போது அது உங்களை விட எங்களுக்கு பெரிய கஷ்டமா இருக்கும். அதனால இப்போ வந்து நாங்க எல்லாரையும் செக் பண்ண போறோம். இந்த பயிற்சியெல்லாம் வந்து நீங்க எப்படி பண்றீங்க என்ன ஏதுன்னு பார்ப்போம். அதனால பட பாடம்லாம் வந்து நல்லா கொஞ்சம் டீப்பா பண்ணுங்க, தினம் பண்ற மாதிரி பார்த்துக்குங்க. குறைஞ்சபட்சம் வேலைக்கு போறவங்க ஒரு வேளை பண்ணா போதும். இல்ல ஃப்ரீயா இருக்கிறோம் எனக்கு டைம் இருக்குன்னா ரெண்டு வேளையும் பாடம் பண்ணுங்க, அது ரொம்ப சிறப்பா இருக்கும். பெரும்பாலும் குளிச்சுட்டு பாடம் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும், உங்களுக்கு அந்த எனர்ஜி நல்லா கிடைக்கும், பாடமும் நல்லா டீப்பா போகும். இல்லைன்னா உங்களுக்கு அவ்வளோ டீப்பா அந்த இது எதிர்பார்க்க முடியாது நீங்க. இப்போ அந்த மாயை என்ன பண்ணோம்னா, உங்களுக்கு அந்த மாயை தான் இவ்வளோத்தையும் ஏற்படுத்துது இல்லையா? இந்த மாயை எப்படி பண்ணுதுன்னா, திருமூலர் ஒரு பாட்டுல அழகா சொல்லுவாரு, இட்டான் அறிந்திலன் ஏற்றவள் கண்டிலன், தட்டான் இருந்தும் ஒருவருக்கும் உழை உரைத்திலன், பட்டாங்கில் உள்ளபடி பரமனும் அங்குளன் அப்படின்னார். கெட்டேன் இம்மாயை மாயையின் கீழ் என்னே இம்மாயை. இந்த மாயை பத்தி சொல்றாரு. இட்டான் அறிந்திலன் அப்படின்னா ஆண், ஆண்ன்றது இட்டான் அறிந்திலன்னா இது ஆண் பெண் சேர்க்கையில கருவை கொடுக்கக்கூடிய கணவன் அவருக்கு தெரியாது இது ஆணா பெண்ணான்னு. ஏற்றவள் பெண் அவங்களுக்கும் தெரியாது இது ஆணா பெண்ணான்னு. ஆனா பட்டாங்கில் உள்ளபடி பரமனும் அங்குளன், பரமாத்மான்ற சிவபெருமான் அங்கதான் உட்கார்ந்துகிட்டு இருக்காரு. ஏன்னா அவர்தான் இந்த கருமுட்டைக்குள்ள இந்த விந்துவை அந்த சூட்சம விந்த எடுத்துட்டு போய் அதுல போடக்கூடிய வேலையை செய்யறதே யாருன்னா கடவுள் தான். அவர் அங்க உட்கார்ந்து செய்துகிட்டு இருக்கிறாரு அந்த வேலையை. அவருக்கு எல்லாம் தெரியும், தெரிஞ்சாலும் அவர் சொல்ல மாட்டார். அப்போ எங்க வேலை செய்யுது இந்த மாயை, எவ்வளவு பெரிய வேலையை அது செய்துகிட்டு இருக்குது பாரு. அந்த அளவுக்கு இந்த மாயையோட சக்தி. இது ஏன் இதை சொல்றோம்னா, மாயை அவங்களுக்கு தெரிஞ்சாலும் சொல்லக்கூடாதுன்றது உலக நியதி, இறை நியதி. அதனால அவங்க பக்கத்துல இருந்தாலும் உணர்த்த மாட்டாங்க. அதனால அது ஆணா பெண்ணான்றது குழந்தையோட கருவிலேயே என்ன நடக்குதுன்றதும் நமக்கு தெரியறது இல்லை. இதையெல்லாம் தெரியாம மறைக்கிற இந்த அளவுக்கு இந்த மாயை வந்து எதை எதையுமே தெரியாத அளவுக்கு மறைச்சிரும். இப்படி மறைக்கிறது என்னடான்னா இறை நியதி. அதனாலதான் இறைவன் ஐந்தொழில் பண்றாரு. அதுல மறைத்தல்னு ஒண்ணு இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? மறைத்தல்ல இதுவும் ஒரு மறைத்தல் தான். ஏன்னா திருமூலர் பாடல்கள்ல நிறைய நம்ம வந்து இந்த சித்தர் பாடல்கள்லாம் அதிகமா பாக்குறது இல்ல, படிக்கிறது இல்ல. அப்படியே படிச்சாலும் சிலருக்கு அது புரியறது இல்ல.
ஆனா ஒரு பாடலை திரும்பி திரும்பி நம்ம படிக்க படிக்க தான் அது புரியும். ரெண்டாவது விஷயம், பாடலை டக்குன்னு புரிஞ்சுக்கணும்னா நமக்கெல்லாம் வந்து பாடத்துல போனவங்களுக்கு ரொம்ப ஈஸியா புரிஞ்சிடும். இந்த ஞானிகள் என்ன சொல்ல வராங்க அப்படின்றத ரொம்ப தெளிவா நமக்கு புரிஞ்சிடும். அப்போ பாடத்துல டீப்பா போனோம், போனவங்க அந்த பாடல்களையும் கொஞ்சம் படிச்சு பார்க்கணும். இப்போ ஒன்று அவன் தானே நாங்க.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.